என் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய தமிழ் மக்களே, வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விதி ரெண்டு என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். ஏற்கனவே விதி ஒன்று என்னன்னு சொல்லி போன வீடியோல பார்த்தோம். பிரிவு ஒண்ணுல நான்கு விதிகள் இருக்குன்னு சொன்னேன். மொத்தம் இருபத்தஞ்சு பிரிவு இருக்கு. அதாவது நான் டூல்ஸ் ஆஃப் Indian constitution அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்க. ஸோ அப்போ உங்களுக்கு புரியும் மொத்தம் எத்தனை பிரிவுகள் இருக்குன்னு சொல்லி. ஸோ ஃபர்ஸ்ட் பிரிவு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முதல் பிரிவுல நான்கு விதிகள் இருக்கு. ஸோ நான்கு விதிகள்ல நம்ம முதல் விதி போன வீடியோவிலேயே பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு இந்த காணொலியில விதி ரெண்டு என்னன்னு சொல்லி பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸோ ஆர்டிகல் டூ விதி ரெண்டு என்ன சொல்லுது அப்படின்னா admission and establishment of new state அப்படின்னு சொல்றாங்க. அதாவது புதிய மாநிலங்களை ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் நிறுவுதல். இங்க ரொம்ப முக்கியமான வார்த்தை என்னங்கிறது இந்த நியூ ஸ்டேட், அதாவது புதிய மாநிலம் அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா ஆர்டிகல் டூ படி இந்தியாவில் இல்லாத ஒரு பகுதியை ஏத்துக்கிறத பத்தி சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான அந்த லைன் என்னன்னு சொன்னோம் அப்படின்னா இந்தியாவில் இல்லாத ஒரு பகுதியை, சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த விதி ரெண்டுக்கு அடுத்து விதி மூணு வருது. இந்த விதி மூணுல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஏற்கனவே இந்தியாவில் உள்ள பகுதிகளில் நம்ம ஏதாச்சும் மாற்றம் பண்றோம் அப்படின்னா அது விதி மூணுக்கு கீழே வரும். ஸோ நம்ம குழப்பிக்க கூடாது. விதி மூணுல ஏற்கனவே இந்தியாவில் உள்ள பகுதிகளில் ஏதேனும் மாற்றம் பண்றதை பத்தி சொல்றாங்க. ஸோ விதி ரெண்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்தியாவில் இல்லாத ஒரு பகுதியை நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னா அது விதி ரெண்டுல சொல்றாங்க. அப்போ அப்படி ஏத்துக்கிற பட்சத்துல ரெண்டு வகையில நம்ம ஏத்துக்கலாம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னா அட்மிஷன், நம்பர் டூ என்ன அப்படின்னா எஸ்டாப்ளிஷ்மெண்ட். அப்போ அட்மிஷன் ஆஃப் ஸ்டேட், அதாவது புதிய மாநிலங்களை நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னா ஒண்ணுமே கிடையாதுங்க, வெரி சிம்பிள். ஒரு இறையாண்மைத்துவம் கொண்ட ஒரு நாட்டின் கீழ் ஒரு பகுதி இருக்கு அப்படின்னா அதை நம்ம ஏத்துக்கிறப்போ அது அட்மிஷன் கீழே வரும். உதாரணத்துக்கு சொல்றேன், இப்ப தலைமன்னார் அப்படிங்கிற ஒரு பகுதி எடுத்துக்கிறேங்க. அந்த பகுதி ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீலங்கா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்டினுடைய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பகுதியா இருக்கு, சரிங்களா? அப்படின்ற பட்சத்துல அந்த பகுதியை நம்ம ஏத்துக்கிறோம் அப்படின்னா அது அட்மிஷன் கீழே வரும். ஸோ ஒரு பகுதி, இன்னொரு பகுதி இருக்கு. அந்த பகுதி வந்து பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு இறையாண்மைத்துவம் கொண்ட நாட்டினாலும் அங்கீகரிக்கப்படாத ஒரு பகுதியா இருக்கு. அப்போ அந்த பகுதியை நம்ம ஏத்துக்கிட்டு அதை ஒரு மாநிலமா நிறுவுறோம் அப்படின்னா அது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு கீழே வரும். ஸோ இதுதான் ஆர்டிகல் டூ சொல்லுது. பட் என்ன அப்படின்னா இங்க ரொம்ப முக்கியமான விஷயம், ஆர்டிகல் டூ எதற்கு அதிகாரம் அளிக்கிறது அப்படிங்கிறது. ஆர்டிகல் டூ எதற்கு அதிகாரம் தருது அப்படின்னா பாராளுமன்றத்திற்கு தான் அதிகாரம் தருகிறது, இந்திய பாராளுமன்றத்திற்கு.
இப்போ நான் சொன்னேன்ல ஏற்கனவே எக்ஸாம்பிள் என்ன சொன்னேன், தலைமன்னார் அப்படிங்கிற ஒரு பகுதியை நம்ம இந்தியாவோட இணைக்கிறோம் அப்படின்னா அது ஆர்டிகல் டூ படி வருது அப்படின்னு சொன்னேன். அப்போ தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி நினைச்சா தலைமன்னாரை இணைச்சிட முடியுமா? அதாவது நம்மளுடைய தமிழக சட்டமன்றம் நினைக்கிறாங்க, இல்ல கேரளா மாநிலத்தினுடைய சட்டமன்றம் நினைக்கிறாங்க அப்படின்னா தலைமன்னாரை இணைக்க முடியும் அப்படின்னா முடியாதுங்க. இந்திய பாராளுமன்றம் தான் நினைக்கணும். ஸோ இது எதற்கு அதிகாரம் தருது அப்படின்னா empowered to parliament, empowered to parliament, அதாவது பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்குகிறது. பாராளுமன்றத்திற்கு அதிகாரம் வழங்குகிறது. ஸோ இது ரொம்ப முக்கியம். நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம்ல கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ படிக்கக்கூடிய பிள்ளைகள் ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா விதி ரெண்டு எதற்கு அதிகாரம் அளிக்குது அப்படின்னா பாராளுமன்றத்திற்கு தான் அதிகாரம் அளிக்குது. அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா இந்தியாவில் இல்லாத ஒரு பகுதியை நம்ம ஏத்துக்கணும், இந்தியாவோட ஏத்துக்கணும் அப்படின்னா நம்மளுடைய இந்திய பாராளுமன்றம் நினைத்தால் மட்டுமே ஏத்துக்க முடியும். மாநில சட்டமன்றங்கள் நினைச்சா ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். ஸோ விதி டூ, அதாவது விதி இரண்டு சக்சஸ்ஃபுல்லா நம்ம முடிச்சிட்டோம். இன்னைக்கு ஆர்டிகல் டூ சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த காணொலியில நம்ம ஆர்டிகல் த்ரீ என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ எனக்கு உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும். அதே மாதிரி என்னுடைய அடுத்த வீடியோக்கள் நான் அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.